ஏற்ப தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி செல்பவர். தொழுநோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்ற முதியோர்கள் ஆகியோருக்கு உதவக்கூடிய கருணை உள்ளம் படைத்தவர் அவர். அமெரிக்காவை சார்ந்த பயோகிராபிக்கல் இன்ஸ்டிடியூட் பல்கலைக்கழகம் வழங்கும் தொழு நோயாளிகளுக்கு சமூக சேவை செய்ததற்கான விருதினை இந்தியாவிலிருந்து பெற்ற முதல் நபர் அவர். முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவிடமிருந்து மாநில இளைஞர் விருதினை பெற்ற அற்புத மனிதர். தொழுநோயாளிகளுக்கு சிறந்த சேவை செய்வதற்காக மத்திய அரசு இவருக்கு தேசிய விருது அளித்து பாராட்டியுள்ளது. இப்படிப்பட்ட அனைத்து பெருமைகளுக்கும் விருதுகளுக்கும் ஒட்டுமொத்த சொந்தக்காரரான அந்த விற்பன்னர் யாராக இருக்கக்கூடும் என்ற அவா எல்லோருக்கும் எழுவது இயல்பு. ஆம், அவர்தான் மலை அருகேயுள்ள தலையாம்பள்ளம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த மணிமாறன் என்ற இளைஞர். மணிமணியாக இந்த மணிமாறன் செய்து வரக்கூடிய சேவைகளை மனதில் இருத்திக் கொள்வதற்கு மனமகிழ்வோடு உங்களை வரவேற்கிறது மௌனத்தின் சப்தங்கள். திருவண்ணாமலை பாண்டுரங்கன் ராஜேஸ்வரி இணையருக்கு இறையருளால் பிறந்த இவருக்கு லோகநாதன் என்ற சகோதரனும் கலைவாணி என்ற சகோதரியும் உள்ளனர். 9ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருக்கும் மணிமாறன் சிறு வயதிலேயே அன்னை தெரசா மீது அளவு கடந்த பற்று கொண்டிருந்தவராகும். இவருடைய இளமையிலேயே தான் அன்னை தெரசாவைப் போல தொழுநோயாளிகளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று தன் மனதை கீறி விதையை விதைத்தவர் இவர். இவரது தந்தையும் மகனின் சேவை உள்ளத்துக்கு தலைவணங்கவே 2001ஆம் ஆண்டில் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் அன்னை தெரசா சேவை செய்த இடங்களை தேடிச் சென்றிருக்கிறார் இவர். அப்போது இவருக்கு வயது வெறும் 16 தான். முன்பின் தெரியாத இடம், மொழி பிரச்சனையும் கூடவே இருந்தது. யாரை அணுகுவது, எப்படி அணுகுவது என்று தெரியாமல் பரிதவித்துக் கொண்டிருந்தார் மணிமாறன். பிச்சைக்காரர்களை வைத்து பணம் சம்பாதிக்கும் ஒரு கும்பலிடம் இவர் சிக்கி சின்னாபின்னம் ஆகியிருக்கிறார். அந்த கும்பலிடம் இருந்து இவரை போஸ் என்ற மாற்றுத்திறனாளி ஒருவர் மீட்டு அன்னை தெரசா தொண்டு நிறுவனத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். பிறகு அந்த நிறுவன ஊழியர்களுடன் சேர்ந்து சாந்தி நகர், போஸ் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் தன்னுடைய சேவையை தொடங்கியிருக்கிறார் இவர். அந்த தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகி நிர்மலா அவர்கள் இவரிடம், கொல்கத்தாவில் இருந்துதான் நீங்கள் சேவை செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது, ஆகவே நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள தொழுநோயாளிகளுக்கு சேவை செய்யலாம் என்று கூற.